பத்தொன்பதாம் நூற்றாண்டு இறுதி காலகட்டத்துல இந்தியாவில் உள்ள பூர்வ பழங்குடியின மக்களை ஒடுக்குவதற்காக ஆங்கிலேய அரசு குற்ற பரம்பரை எனப்படும் சட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. இந்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு சென்னை மாகாணத்தில் வந்தது. இந்த குற்ற பரம்பரை சட்டம் தமிழ்நாட்டுக்கு வந்த சமயத்துல தமிழ்நாட்டில் இருந்த ஏராளமான சமூகங்கள் பாதிக்கப்பட்டாங்க. அதுல அதிகமாக பாதிக்கப்பட்டு அந்த குற்ற பரம்பரை சட்டத்தை நீக்குவதற்காக தங்களுடைய இன்னுயிரையும் கொடுத்து போராடியது யாருன்னா அது பிரமலை கள்ளர்கள் தான். அன்றைய காலகட்டத்துல மதுரை சுற்றுவட்டார பகுதியில் அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பிரமலை கள்ளர்கள் வாழ்ந்து வந்தாங்க. பிரமலை கள்ளர்களை நீங்கள் அனைவரும் இனிமே குற்றம் சாதியினர், நீங்கள் தினந்தோறும் காலை மாலை என இருவேளையிலுமே காவல் நிலையம் வந்து உங்களுடைய கைரேகை வந்து வச்சுட்டு போகணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஆங்கிலேய அரசின் இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை பிரமலை கள்ளர்கள் மிகவும் கடுமையா எதிர்த்தாங்க. நாங்க ஒண்ணு காட்டுமிராண்டிகள் கிடையாது, நாங்க வந்து விவசாயிகள் தான் அப்படின்ட்டு ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராட ஆரம்பிச்சாங்க. இந்நிலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது மார்ச் மாதம் இருபதாம் தேதி அன்று காவல்துறை அதிகாரிகளும் கைரேகை பதியக்கூடிய அதிகாரிகளும் perungamanallur எனப்படும் கிராமத்துக்கு போறாங்க. அங்க இருக்கக்கூடிய பிரமலை கள்ளர்கள்ட்ட நீங்க கைரேகை வச்சே ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் பெருங்காமநல்லூரில் இருந்த பிரமலை கள்ளர்கள் எங்களால் கைரேகை வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவல்துறை அதிகாரிகளை மிக கடுமையா எதிர்த்தாங்க. இதன் பிறகு காவல்துறை அதிகாரிகள் அங்கிருந்து போயிடுறாங்க. இதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று மதுரை உரிமையியல் நீதிபதி நீங்கள் அனைவரும் கைரேகை வைப்பதற்காக ஏப்ரல் இரண்டு மற்றும் மூன்றாம் தேதி அன்று காலை பதினோரு மணி அளவில் மாவட்ட ஆட்சியர் முன்பு வர வேண்டும் அப்படின்ட்டு உத்தரவு போடுறாங்க. இருந்தாலுமே பிரமலை கள்ளர்கள் அந்த சட்டத்தையுமே வந்து மிக கடுமையா எதிர்த்தாங்க. இந்நிலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி அன்று காவல்துறையினர் வந்து பெருங்காமநல்லூர் கிராமத்துக்கு போயிட்டு அங்கிருந்த மக்கள்கிட்ட நீங்க கைரேகை வைக்கணும் அப்படின்னு கேட்கறாங்க. ஆனால் பெருங்காமநல்லூர் கிராமத்தில் இருந்த ஒட்டுமொத்த மக்களும் காவல்துறையினரை மிக கடுமையா எதிர்க்கிறாங்க. அந்த சமயத்துல ஆங்கிலேய காவல்துறையினர் அதிகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்ட அனைத்து பிரமலை கள்ளர்களையுமே சுட்டு தள்ளுறாங்க. நடந்த அந்த மிக பெரும் கலவரத்துல பதினாறு ஆணும் ஒரு பெண்ணும் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. மொத்தமாக பதினேழு பேர் தங்களுடைய இன்னுயிரையும் கொடுத்தாங்க. ஆங்கிலேய காவல்துறையினர் சுட்டதுல ஒருத்தர் கீழே விழுந்து உயிருக்காக போராடி கொண்டிருந்தார். அந்த சமயத்துல அவரை காப்பாற்றுவதற்காக மாயக்காள் என்கின்ற ஒரு பெண்மணி தண்ணீர் குடிக்க ஓடுனாங்க. அந்த பெண்மணியுமே சுட்டு கொன்னு ஆங்கிலேய காவல்துறை தங்களுடைய வெறியை காட்டியது. நம்ம எல்லாருக்குமே வட இந்தியாவில் நடந்த ஜாலியன் லாலாபாக் படுகொலை பற்றி தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரியான ஒரு படுகொலை தான் வந்து நம்முடைய தமிழ் மண்ணான மதுரையில வந்து நடந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்து எந்த மாதிரி வீடியோ வேணுங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது மாதிரியான பல பதிவுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.